Hello friends, welcome back to our channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஆடி முதல் செவ்வாய். ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ணுன்றது தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நம்ம brahmmamuhurtha Pooja பண்ணியுமே ஒரு த்ரீ டேஸ் ஆயிடுச்சு. எனக்கு என்னமோ ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இனிமேல் ரெகுலராக கண்டினியூ பண்ணலான் இருக்கேன். ஏன்னா எனக்கு ரெகுலராக பண்ணும்போதும் வாரத்தில் டூ டேஸ் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. எனக்கே ஒரு மைண்ட் அப்செட்டாக இருக்குது, டேவே ஒரு ஃபில்ஃபில் ஆகாத மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இதுக்கப்புறம் எவ்ரி மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜையோடு தான் நமக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன், மறக்காமல் என்னோடய வீடியோவை பாருங்கள். பா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து என்னோடய டே ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து நேற்று செவ்வாய்க்கிழமைனால வீட்டை பெருக்கி மாப் போட்டு வச்சுட்டேன். ஸோ அதனால் மார்னிங் வந்து ஜஸ்ட்டு பெருக்கிற வேலை மட்டும்தான் இருந்துச்சு. வீட்டை வீடை கூட்டிட்டு வாசலை பெருக்கிட்டு தண்ணி தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்காக நிலவாசப்படியை தொடச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அது கொஞ்சம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை மாடத்துக்கு நேராக வந்து மாக்கோலம் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, அதனால் செவ்வாய் வெள்ளி மறக்காமல் மாக்கோலம் போடுறது நல்லதுன்னு எனக்கு ஒரு மாதிரி பட்டுச்சு. அதனால் நான் எவ்ரி டியூஸ்டே ஃப்ரைடே வந்து மாக்கோலம் தான் போடுவேன், பூஜை மாடத்துக்கு நேராகவும் நிலவாசப்படியிலையும். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி போட்டேன். நான் எதுக்கு brahmmamuhurtha Pooja பண்ணுறேன் அப்படின்னா, நமக்கே ரிலீஃபாக இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. That means stress இல்லாமல் இருக்கு. நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான். நீங்களும் கண்டினியூவாக பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை இந்த ஒரு லாஸ்ட் எயிட் மந்த்தாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நடுவில் எனக்கு ரொம்ப கேப் விழுந்துருச்சு. ஸோ அதனால் எனக்குமே எப்படி சொல்கிறது, டேவே ஃபில்ஃபில் ஆகாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் மறுபடியும் இன்னையிலேருந்து நான் ரெகுலராக பண்ணலான்னு எடுத்திருந்திருக்கேன். ஸோ வாங்க என்னோடய வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ஸோ என்னோட நல்ல விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால தான் இந்த சேனலை நான் ஆரம்பிச்சேன்றது ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு நிறைய பலன் கிடைக்கிது. அதே மாதிரி நிறையா பேர் சொல்கிறாங்க brahmmamuhurtha Pooja பண்ணுறதுனால என்னென்ன பயன் கிடைக்குதுன்றதை நிறைய பேர் சொல்கிறாங்க. சேம் இது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. என்னோடய பாப்பா ஸ்கூல் படிக்கிற ஃப்ரெண்டு தான், அவளும் குட்டி பாப்பா தானே. அவங்க அம்மா வந்து என்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க. நானும் அவங்கக்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகினேன். அப்போ அவங்க வீடு வந்து பக்கத்துலேயே, ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கும். அப்போ ஸ்கூல் ஈவினிங் விட்டு வரும்போதோ இல்லை மார்னிங் சம்டைம்ஸ் சீக்கிரமாக போயிட்டேன்னா அவங்க வீட்டை கிராஸ் பண்ணி தான் ஆக்சுவலாக போகணும். ஸ்கூலுக்கும் அவங்களுக்கும் ஒரு பத்தடி கூட இருக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் முன்னாடியே போயிட்டேன்னா அவங்க அவ அங்கேருந்து கை காட்டும் போது இவ உள்ளே போவாளா. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அவங்க மார்னிங்கே விளக்கேற்றிருந்தாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும், என்னடா காலையிலேயே விளக்கேற்றிருக்காங்களே அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட போக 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 கேட்டேன். அவங்க டெய்லி டெய்லி ரெகுலராக ஸ்கூலுக்கு போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி நான் பார்த்தேன், என்ன இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு. நானே ஒரு நாள் என்ன இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் விளக்கேற்றுறீங்க அப்படின்னும் போது தான் அவங்க இந்த வார்த்தையை சொன்னாங்க. அம்மா இது வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை, மார்னிங் எழுந்திரிச்சு சீக்கிரம் ஃபைவ் ஓ கிளாக்கெல்லாம் விளக்கேற்றிடணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி பண்ணால் என்ன பலன் அப்படின்னு. அப்போ சொன்னாங்க, நமக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும், நீயும் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னாங்க. அப்போ கூட என்ன இப்படி சொல்கிறாங்க, காலையிலேயே எந்திரிக்கணுமா அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்கவும் நான் என்ன பண்ணேன், சரி ஓகே ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. ஏன்னா அந்த டைமில் எனக்கு ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. என்ன மாதிரின்னு சொல்ல தெரியல, பணமா இல்லை ஃபேமிலியா, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ரொம்ப மைண்ட் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். அதனால் சரி நம்மளும் ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு ஆக்சுவலாக ஸ்கூல் பாப்பா ஜாயின் பண்ணது June, July, August, September, October அது வரைக்குமே நார்மலாக தான் நான் இருந்தேன். அப்போ கூட எனக்கு அந்த ஐடியாலாம் வரலை, சரி பண்ணலாம் அப்படின்றது. இந்த மார்கழி மாதம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த டைமில் சரி இந்த மந்தில் ஆரம்பிப்போம் அப்படின்னு நான் நார்மலாக ஆரம்பித்தேன். ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கே அதான் சொல்கிறேனே, கண்கூடராக நம்ம வந்து கண்ணால் உணருவோம், that means மனசார உணருவோன்ற மாதிரி கண்ணால் நிறைய விஷயங்களை காண்போம். அந்த மாதிரி பண்ணவும் நானே ரெகுலராக கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மார்கழி மாதம் ஃபுல்லாகவே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் விடவே இல்லை. ஆல்மோஸ்ட் நான் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே நான் விளக்கு ஏற்றிடணும். ஏன்னா தலை குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுது. அதனால் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் என்னோடய விளக்கு வீட்டு வாசலில் ஏற்றிடணும் அப்படின்ட்டு நான் மைண்டு ஃபுல்லாக வச்சுக்கிட்டே அதே மாதிரி பண்ணுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்காங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் அம்மா வயசோட கொஞ்சம் அதிகமானவங்க தான். அவங்க வந்து ரெண்டு மூணு வீடு இருக்குது. அவங்க எப்பயுமே மார்கழி மாதம் ஆனால் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் வீட்டு வாசலில் விளக்கேற்றிட்டு தான் கோலமே போடுவாங்க. வெளி வெளி வாசலில் கோலமே போடுவாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். நான் ஒரு த்ரீ இயர்ஸாக பார்த்துட்ருக்கேன். நம்ம என்னடா அது, நான் வந்து ஒரு six thirty six o'clock தான் வெளில போவேன் அந்த மார்கழி மாதம் கோலம் போடுறதுக்கு. நம்ம அந்த டைமில் போகும்போது பளிச்சுன்னு வெளிச்சமாக இருக்கும், எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் மணி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க வீட்டில். நான் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன், நான் பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு எனக்கும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி மார்கழி மாதம் எப்படியும் எந்திரிக்க போகிறோம், ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிக்கிறத ஒரு ஃபைவ் ஓ கிளாக் முன்னாடியே எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜையோடு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தான் அந்த மந்த்தை வந்து நான் ஆரம்பித்தேன். ஆல்மோஸ்ட் கண்டினியூவாகவே பண்ணிகிட்டு இருந்தேன், ரெகுலராகவே பண்ணினேன். இப்போயாச்சும் நான் டியூஸ்டே ஃப்ரைடே மட்டும்தான் பண்ணுற மாதிரி பண்ணுறேன். பட் அந்த டைமில் ரொம்ப ரெகுலராக பண்ணேன். எனக்கு அந்த கைமேல் பலன் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அது வந்து சொல்ல வார்த்தை இல்லை. நான் போக போக என்னன்னு நான் உங்களுக்கே சொல்கிறேன். நான் நீங்கள் என்னோடய வீடியோவை பார்த்தீங்கன்னா போக போக நீ உங்களுக்கே தெரியும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் முருகர் வழிபாடு எப்படி பண்ண ஆரம்பித்தேன்னா, நான் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தா கிறிஸ்மஸ், அதுக்கு மறுநாள் வந்து செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி, இந்த இயர் அப்படி தான் நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது. ஆக்சுவலாக பெரியம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போது நாங்கள் கிறிஸ்மஸ் முடிச்சுட்டு மறுநாள் சும்மா வீட்டில் இருந்தோம். அப்போ சடனாக வந்து செவ்வாய்க்கிழமை சரி வாங்க வந்து குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு யதார்த்தமாக போனோம். நான் அந்த டைமில் வந்து முருகன்லாம் வந்து அந்த அளவுக்கு நான் சாமி பெருசாக கும்பிட மாட்டேன். என்னென்னா முருகன் வந்து நிறையா சோதிப்பாருன்னு நிறையா கேள்விப்பட்டிருக்கேன். நமக்கே சோதனை இன்னும் சோதனையா அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த ஒரு தாட்டே இல்லாமல் இருந்தேன். ஆனால் வந்து கோயிலுக்கெல்லாம் போவேன், எல்லா கோயிலுக்குமே போவேன். அந்த மாதிரி தான் நான் குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து வீட்டில் வந்து எனக்கு முருகருக்குன்னு தனியாக சிலையும் இல்லை, ஃபோட்டோவும் இல்லை, எந்த ஒரு இதுவுமே இல்லை. அங்கே குட்டி சிலை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்தேன். சரி முருகருக்காக ஒரு இப்போதைக்கு ஒன்று வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மார்கழி மந்த்து நான் வந்து brahmmamuhurtha Pooja வேறு பண்ண ஆரம்பிச்சிருந்தேன் இல்லையா, அதனால வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் எனக்கே வந்து ஒருவேளை முருகரே வந்து அந்த மாதிரி சொல்லியிருப்பாரோ என்னமோ, நீ கோயிலுக்கு வா, இந்த மாதிரி என்னோடய சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை பண்ணு அப்படின்னு நினச்சிருப்பாரோ இல்லையோ, அந்த மாதிரி தான் நான் அதுக்கப்புறம் யோசித்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் ஃபோட்டோவே இல்லைன்னு பார்த்தா இங்கே வந்து பக்கத்தில் அந்த மந்த்து இயர் எண்டு வருது இல்லையா, அதனால புது காலண்டர் பக்கத்தில் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக நான் ரெண்டல் ஹவுஸில் தான் இருக்கேன் இப்போது. ஸோ அதனால் ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்து கொடுத்தாங்க. அப்போ ஹவுஸ் ஓனர் அந்த வீட்டில் இல்லை. அவங்களுக்கு கொடுக்கும்போது முருகர் ஃபோட்டோ தான் அந்த கேலண்டரில் இருந்துச்சு. சரி முருகர் வந்திருக்காரு, என்னடா அது நமக்கு ஒன்றும் இல்லையா அப்படின்னு பார்த்தா அவங்க என்ன நினச்சாங்களோ எது நினச்சாங்களோ போனவங்க ரிட்டன் வந்து அம்மா இந்தாம்மா உனக்கும் ஒரு கேலண்டர் வச்சுக்கோமானே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னடா முருகர் ஃபோட்டோ ஒன்று கூட இல்லையேன்னு நினச்சோம், முருகர் சிலையே இல்லையேன்னு நினச்சோம், அன்னைக்கு தான் போய் வாங்கிட்டு வந்தோம், இப்போ முருகரே தானா வீட்டுக்கு வராரேன்ற மாதிரி இருந்து நான் அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமையை மறக்காமல் தவறாமல் சாமி கும்பிட ஆரம்பித்தேன். ஒரு ஒரு பௌர்ணமியும் நான் குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போக ஆரம்பித்தேன். எப்படி சொல்கிறது, அந்த ஒரு டைலாக் சொல்லுவாங்க இல்லையா நிறையா சாஸ்திரிகள், எந்த கோயிலில் போய் உனக்கு எந்த முருகன் கோயிலில் போயிட்டு உனக்கு வாழ்க்கை மாறுதோ அந்த கோயிலை கெட்டியாக பிடிச்சிக்கோன்னு. சேம் அதே மாதிரி எனக்கு குன்றத்தூர் முருகன் கோயில் தான் எப்பயுமே நான் சொல்லுவேன். எல்லா கோயிலுமே இருக்குது, எனக்கு ஸ்பெஷலாக அந்த இடத்துல அப்படி தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் ரெகுலராக போக ஆரம்பித்தேன். தைப்பூசம் போனேன், பங்குனி உத்திரத்துக்கு போனேன், எல்லாத்துக்குமே மந்த்லி மந்த்லி போயிடுவேன். ஸோ போக முடியாத பட்சத்துக்கு பக்கத்தில், ரொம்ப ரேராக போக முடியலன்னா பக்கத்தில் போயிடுவேன். மந்த்லி ஒரு டூ டைம்ஸ் ஆச்சும் போயிடுவேன். அந்த மாதிரி தான் இருந்தேன். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு சில விஷயத்துக்காக நான் வெத்தலை தீபத்தை திடீர்னு சடனாக அன்றைக்கி யோசிச்சு, மொதல் நாள் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, சரி ஸ்டார்ட் பண்ணுவோமேன்னு பண்ணேன். அதுக்கப்புறம் மறுநாள் வந்து என்னோடய ரிலேட்டிவ்ல சொல்கிறேன், இந்த மாதிரி நான் வெத்தலை தீபம் ஆரம்பித்தேன் அப்படின்னா, that means எங்கள் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் தான், ரொம்ப யார்ட்டையும் சொல்லலை. அவங்ககிட்ட சொல்கிறேன், ஓ இது நல்ல விஷயம், இன்றைக்கி பண்ணியிருக்கியா, சூப்பர், எப்படிம்மா அந்த மாதிரிலாம் பண்ணனோடனே எனக்கு இன்னும் ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஓகே, முருகரே ஏதோ வந்து நமக்கு சொல்கிறாரு அந்த மாதிரி இருக்கவும் தான் நான் ரெகுலராக கண்டினியூவாக முருகர் வழிபாடே பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அது மாதிரி தான் என்னோடய செவ்வாய் வெள்ளிக்க செவ்வாய் பூஜை வந்து எனக்கு வெத்தலை தீபத்தோட என்றைக்குமே நாள் வந்து ஆரம்பிக்கும். சேம் அதே மாதிரி எனக்கு அந்த நாள் வந்து ரொம்ப ஹாப்பியாகவே இருக்கும். செவ்வாய்க்கிழமை முத நாள் திங்கக்கிழமை வருது அப்படின்னாவே வெத்தலையிலேருந்து அதுக்கான திங்ஸ்லேருந்து எல்லாமே வாங்கி வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி தான் என்னோடய டேஸ் வந்து போகும். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நிறையா விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கு மறக்காமல் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.